ஒரு சிறிய கிராமத்தில் வாழ்ந்தான் அருண். எத்தனை முயன்றாலும் வாழ்க்கை முன்னேறவில்லை. மனம் முழுக்க கவலை நிறைந்தது. அவனுக்கே எதிர்காலம் தெரியாமல் இருந்தது. அம்மா கதவின் அருகில் அமைதியாகப் பார்த்தாள். மகனின் மனவேதனை அவளுக்குத் தெரிந்தது. அன்புடன் அவனை அழைத்தாள். நம்பிக்கை விடாதே என்று சொன்னாள். வானத்தை நோக்கி அருண் ஆழமாக சிந்தித்தான். ஏன் வாழ்க்கை இவ்வளவு கடினம் என எண்ணினான். உள்ளம் முழுக்க சந்தேகம். ஆனால் ஒரு மாற்றம் வரப்போகிறது. அருண் தனது பையை எடுத்து கிளம்பினான். வேலை தேடும் ஆசை மட்டும் அவனை நகர்த்தியது. வீட்டை விட்டு வெளியே வந்தான். அம்மா அமைதியாக பார்த்து கொண்டாள். முதலில் விநாயகரை நினைச்சிடு போ என்றாள் அம்மா. அவளின் குரலில் நம்பிக்கை இருந்தது. அருண் சிரிக்காமல் தலையசைத்தான். அவன் மனதில் இன்னும் குழப்பம். கிராமப் பாதையில் மெதுவாக நடந்தான். பறவைகள் பறந்தாலும் அவன் கவனிக்கவில்லை. மனதில் பல சிந்தனைகள். வாழ்க்கை எங்கே போகிறது என்று கேள்வி. திடீரென மரங்களுக்குள் ஒரு கோவில் தெரிந்தது. சிறிய விநாயகர் சன்னதி. அவன் கண்கள் அங்கே நிலைத்தன. உள்ளம் சிறிது அமைதியானது. கோவில் வாசலில் நின்று தயங்கினான். உள்ளே போவதா என யோசித்தான். மழைத்துளிகள் விழ ஆரம்பித்தன. அந்த தருணம் அவனை அழைத்தது. மணி ஒலி காற்றில் ஒலித்தது. அந்த ஓசை அவன் மனதை தொட்டது. ஒரு ஆழ்ந்த மூச்சு விட்டான். அவன் உள்ளே நுழைந்தான். பழமையான விநாயகர் கோவில் அமைதியாக இருந்தது. மழையின் வாசனை பரவியது. அந்த சூழல் அவனை மாற்றியது. அவன் மெதுவாக முன் சென்றான். விநாயகர் முன் கைகளை கூப்பினான். எல்லா கவலையையும் மனதில் சொன்னான். எனக்கு வழிகாட்டுங்க என்று வேண்டினான். கண்களில் நம்பிக்கை தோன்றியது. மலர்களால் அலங்கரிக்கப்பட்ட விநாயகர் சிலை. தீபத்தின் ஒளி மெதுவாக பிரகாசித்தது. அந்த ஒளி அருணின் முகத்தில் விழுந்தது. அவன் மனம் அமைதியானது. கண்களை மூடி ஆழமாக பிரார்த்தனை செய்தான். நேரம் நின்றது போல தோன்றியது. உள்ளத்தில் ஒரு சக்தி எழுந்தது. அவன் பயம் குறைந்தது. அந்த நேரத்தில் ஒரு வயதான சாமியார் தோன்றினார். அவர் முகத்தில் புன்னகை. அருணை கருணையுடன் பார்த்தார். ஒரு புதிய வழி தொடங்கியது. கோவில் முழுக்க தூபத்தின் வாசனை. அமைதியான ஆன்மீக சூழல். அருண் அந்த தருணத்தில் நின்றான். அவன் வாழ்க்கை திரும்பப் போகிறது. சாமியார் மெதுவாக பேச ஆரம்பித்தார். தடைகளெல்லாம் காரணம் உடன் வரும் என்றார். அருண் கவனமாக கேட்டான். அவரின் வார்த்தைகள் ஆறுதலாயிருந்தது. அருண் மரியாதையுடன் தலைகுனிந்தான். ஒவ்வொரு சொல்லும் மனதில் பதிந்தது. அவன் உள்ளம் அமைதியாகியது. நம்பிக்கை மெதுவாக வளர்ந்தது. சாமியார் ஆசீர்வதித்தார். கையை உயர்த்தி அருள் தந்தார். ஒளி போல ஒரு உணர்வு. அருணின் மனம் லேசானது. ஓம் கணபதியே நமஹ என்ற மந்திரம். அந்த ஒலி அவன் உள்ளத்தில் ஒலித்தது. அவன் மெதுவாக அதை உச்சரித்தான். மனம் உறுதியானது. கோவிலிலிருந்து வெளியே நடந்தான். முன்னையதை விட நம்பிக்கை அதிகம். வானம் தெளிவாக இருந்தது. அவன் முகத்தில் சிறு சிரிப்பு.
விநாயகர் சிலை அமைதியாக பிரகாசித்தது. அது அவனை ஆசீர்வதிப்பது போல இருந்தது. அவன் திரும்பிப் பார்த்தான். மனம் முழுக்க நன்றி. அருண் ஒரு அலுவலகத்தில் நேர்காணல். கைகள் சிறிது நடுங்கின. அவன் முயற்சி செய்து பேசினான். ஆனால் முடிவு அவனுக்கு சாதகமில்லை. மேலாளர் மரியாதையாக மறுத்தார். அருண் அமைதியாக வெளியே வந்தான். மனதில் ஏமாற்றம் இருந்தது. ஆனால் கோபமில்லை. மழையில் தனியாக நடந்தான். தண்ணீர் துளிகள் முகத்தில் விழுந்தது. அவன் வாழ்க்கையை நினைத்தான். ஒரு நிமிடம் தளர்ந்தான். அவன் மந்திரத்தை நினைவு கூர்ந்தான். ஓம் கணபதியே நமஹ என்று சொன்னான். உள்ளத்தில் அமைதி வந்தது. அவன் மீண்டும் நடந்தான். ஒரு நண்பன் பைக்கில் வந்து நிறுத்தினான். மகிழ்ச்சியுடன் அவனை அழைத்தான். அருண் ஆச்சரியப்பட்டான். ஒரு புதிய வாய்ப்பு வந்தது. அவன் திரும்பி பார்த்தான். நம்ப முடியாத சந்திப்பு. வாழ்க்கை திடீரென மாறியது. அவன் மனம் மகிழ்ந்தது. நண்பன் ஒரு வேலை வாய்ப்பு சொன்னான். அருண் கவனமாக கேட்டான். அவன் கண்களில் ஒளி, நம்பிக்கை மீண்டும் வந்தது. சிறிய அலுவலகத்தில் உரையாடல். அருண் நேர்மையாக பேசினான். அவர்களின் முகத்தில் திருப்தி. அவன் உள்ளம் உற்சாகம். மேலாளர் கையை நீட்டினார். வேலை கிடைத்தது. அருண் நன்றி உணர்ந்தான். விநாயகரை நினைத்தான். வானத்தை நோக்கி சிரித்தான். இதெல்லாம் அருள் என உணர்ந்தான். மனதில் அமைதி. வாழ்க்கை புதிய பாதை. ஒரு தெய்வீக உணர்வு அவனை சுற்றியது. அவன் மனம் உறுதியானது. முன்னேற வேண்டும் என்ற எண்ணம். அவன் உற்சாகமாக நடந்தான். அலுவலகத்திலிருந்து மகிழ்ச்சியாக வெளியே வந்தான். முன்னைய கவலை மறைந்தது. அவன் முகத்தில் நம்பிக்கை. புதிய ஆரம்பம். வீட்டில் விநாயகர் முன் தீபமேற்றினான். மனதில் நன்றி உணர்வு. அவன் கண்கள் பிரகாசித்தது. அருள் உணர்ந்தான். குடும்பம் ஒன்றாக சிரித்தது. அமைதி வீடு முழுக்க பரவியது. அம்மா மகிழ்ச்சியாக பார்த்தாள். அருண் மனம் நிறைந்தது. வேலையில் நம்பிக்கையுடன் பணியாற்றினான். முன்னேற்றம் மெதுவாக வந்தது. அவன் தன்னம்பிக்கை அதிகரித்தது. வாழ்க்கை ஒழுங்கானது. நாட்கள் நகர்ந்தன. காலம் அவனை மாற்றியது. ஒவ்வொரு நாளும் புதிய அனுபவம். அவன் வளர்ந்தான். காலைதோறும் பிரார்த்தனை செய்தான். விநாயகர் மீது அன்பு அதிகரித்தது. அவன் மனம் அமைதியாக இருந்தது. அவன் வாழ்வு ஒளிர்ந்தது. ஒரு தெய்வீக சூழல் அவனை சுற்றியது. அவன் உள்ளம் முழுக்க நன்றி, அருள் உணர்ந்தான். அவன் பயம் மறைந்தது. மீண்டும் அந்த கோவிலுக்குச் சென்றான். மாலை சூரியன் ஒளிர்ந்தது. அவன் அமைதியாக நடந்தான். நினைவுகள் திரும்பின. சாமியாரை தேடினான். ஆனால் எங்கும் இல்லை. அவன் குழம்பினான். அது ஒரு மர்மம் போல இருந்தது. கோவில் முழுக்க பார்த்தான். அமைதி மட்டுமே இருந்தது. அவன் மனதில் கேள்வி. அவர் யார் என்று எண்ணினான். விநாயகர் சிலை புன்னகை போல இருந்தது. அவன் உள்ளம் உருகியது. அது ஒரு அறிகுறி போல இருந்தது. அவன் புரிந்து கொண்டான். முன் மண்டியிட்டு பிரார்த்தனை செய்தான். கண்களில் கண்ணீர். நன்றி உணர்வு அதிகம். அவன் மனம் லேசானது. தீபங்கள் ஒளிர ஆரம்பித்தன. அந்த ஒளி அவனை சுற்றியது. அவன் அமைதியாக நின்றான். அருள் நிறைந்த தருணம்.
கோவில் வெளியே நின்று வானத்தை பார்த்தான். சூரியன் மறையும் நேரம். அவன் வாழ்க்கை மாறிவிட்டது. அவன் நம்பிக்கை உறுதியானது. வானத்தில் தெய்வீக ஒளி போல தோன்றியது. விநாயகர் ஆசிர்வாதம் போல. அவன் மனதில் மகிழ்ச்சி. அவன் சிரித்தான். தடைகள் வந்தாலும் தளராதீர்கள். விநாயகர் நம்பிக்கை வைத்தவரை கைவிடமாட்டார். முயற்சியும் நம்பிக்கைதான் வெற்றி. அருள் எப்போதும் நம்முடன் இருக்கும்.